வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய அழகு, அத்தியாயம் பத்து. அன்று காலை வந்த தமிழ் பத்திரிகையின் முதல் பக்கத்திலேயே வந்த அந்த செய்தி மரகதத்துக்கு மாபெரும் அதிர்ச்சியை தந்தது. பிரபல நந்தகுமாரின் திருமணம் என்ற கொட்டை எழுத்துக்களில் கீழே கழுத்து நிறைத்த ம கழுத்து நிறைந்த மாலையுடன் ஒரு அழகான பெண்ணின் அருகே திருமண கோலத்தில் நின்று கொண்டிருந்தான் நந்தகுமார். நெஞ்சு படபடக்க உடல் முழுவதும் உயர்த்து கொட்ட செய்தியை வாசித்தாள் மரகதம். பிரபல தொழிலதிபர் சங்கரமூர்த்தியின் மகள் சகுந்தலாவுக்கும் நடிகர் நந்தகுமாருக்கும் சென்னை சரவணா கல்யாண மண்டபத்தில் விமர்சையாக திருமணம் நடந்தேறியது. தொழில்துறையை சேர்ந்த பிரமுகர்களும் சினிமா உலகை சேர்ந்த பலரும் வந்திருந்தனர். மணமக்கள் தேனிலவுக்கு ஜப்பான் போகிறது போவதாக தெரிகிறது. தேனிலவுக்கு பின்னர் நந்தகுமார் இந்தி படம் ஒன்றில் பிரபல நடிகை வினோதாவுடன் ஜோடியாக நடிக்கப் போகிறார். இதுதான் அவரது முதல் இந்தி பட பிரவேசம் என்ற செய்தி வெளிவந்து இருந்தது. படித்து முடிப்பதற்குள் அவளுக்கு மூச்சு முட்டியது. அப்படியானால் அந்த ஜுவாலா என்னவானால்? ஜுவாலையில் மறைந்து போனாளா? காதலுக்கும் கட்டிப்பிடித்து ஆடி பாடவும் மோகினியும் ஜுவாலாவும் மனைவி என்ற அந்தஸ்தை பெற பிரபல தொழிலதிபரின் மகள் சீரும் வரதட்சணையுமாக சாஸ்திர சம்பிரதாயத்துடன் வலது காலை உயர்த்தி வைத்து வந்து விட்டிருக்கிறாள். நந்தகுமாருக்கு வாழ்க்கையிலே இரட்டை வேடம். ஒரு பக்கம் மனிதன், இன்னொரு பக்கம் நன்றி கெட்ட மிருகம். பொங்கிக் கொண்ட ஆத்திரத்தை அடக்க முடியாது அவள் அன்று மாலை நடக்கவிருந்த நாடக அறையில் உட்கார்ந்து கொண்டு தன்னை மீறி விசித்து அழுது விட்டாள். அப்போது அங்கு நுழைந்த சிவநேசனுக்கு பெரும் வியப்பு, பரிதாபம். மரகதம் ஆரம்பத்தில் சற்றென்று ஒத்துக்கொள்ளவில்லை. நந்தகுமாரை தன் அன்பு கணவனாக நாடக மேடையில், சினிமா உலகில் கற்பனையில் எண்ணி காதல் வசப்பட்டு மனம் உடைந்து விட்டிருந்த அவள் கண்களுக்கு சிவநேசன் ஒரு மனிதனாக கூட புலப்படவில்லை. கவிஞர் காளமேகமும் அவர் மனைவியும் அவள் மனதை புலியாக கரைத்தனர். எத்தனை நாள் இப்படி தனியாக இருப்ப தங்கச்சி, இது பொல்லாத உலகம் என்று அவளை ஒரு வழிக்கு கொண்டு வந்தனர். அம்மா இறந்த மூன்றாவது மாதம் முடிவடைந்த பின்னர் அவள் ஒரு நாள் சிவநேசனை பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டாள். அவளை பற்றி பலத்த கிசுகிசுக்களை வெளியிட்ட பத்திரிகைகள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பிரசுரிக்கவில்லை. ஒளிராது ஒளிந்து கொண்டிருக்கும் நட்சத்திரத்தை நட்சத்திரத்தை பற்றி யாருக்கு கவலை? மரகதம் அந்த மாபெரும் சரிவை தாங்கி கொண்டாள். கொழு கொழு என்று மிக அழகாக பிறந்த குழந்தை ரஞ்சினியை கண்டதும் சகல ஏமாற்றங்களும் எதிர்பார்ப்பின் இழப்புகளும் பனி போல் மறைந்து விட்ட உணர்வில் அவள் தன் குழந்தைக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ தீர்மானித்து விட்டிருந்தாள். ரஞ்சினியின் மீது சென்ற கரம் அவளது மார்பின் மீது விழுந்தது. பழைய நினைவுகளில் இருந்து மீண்ட மரகதம் அந்த கரத்தை மெல்ல விலக்கிவிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். என்ன இது? அவளையும் அறியாத அவள் அழுது விட்டிருக்கிறாள். கன்னத்தில் கூடிட்ட கண்ணீர் தலையணையை கூட நனைத்து விட்டிருக்கிறதே. கனகவள்ளி வீட்டு கடிகாரம் மூன்று முறை அடித்து ஓய்ந்த போது திடுக்கிட்டு போனாள். இன்னமும் தூங்காது பழைய கதைகளை நினைத்து கொண்டு ச்ச, உடம்புதான் கெட்டு போகும், யாருக்கு லாபம்? தன்னையே கடிந்து கொண்டு புரண்டு படுத்தாள். பின்னர் தன்னையும் அறியாது தூங்கி போனாள். இரண்டு நாட்களுக்கு பின்னர் வெளியூர் போயிருந்த காளமேகம் வீடு திரும்பியதும் உடனடியாக அவளை காண அவளது பகுதிக்குள் வந்தார். தங்கச்சி நலமா? வெற்றிலை காவி பற்களை காட்டினார். அன்னைக்கு ரொம்ப அவசரமா என்னை தேடிக்கிட்டு வந்தீங்களாமே. நான் ஒரு ரெக்கார்டிங் போக வேண்டி இருந்துச்சு. உட்காருங்க. மோடாவை காட்டி உபசரித்தாள். அருமையான சந்தர்ப்பம் தங்கச்சி. நம்ம கவிராஜன் கேட்டாரு. தயக்கமாக ஆரம்பித்தார் காளமேகம். சொல்லுங்க, டிராமாவா? வெளியூர் போகணுமா? என்ன கொடுப்பாங்களாம்? வழக்கம் போல ரஞ்சினியை ரஞ்சினியையும் வீட்டையும் அன்னி கையிலே ஒப்படைச்சிட்டு போக வேண்டியதுதான். வயிறு இருக்குதே. அட, நீயே புலம்பினா எப்படி? ஏதோ இந்த வீட்டு வாடகையாச்சும் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் உங்கள் வீட்டு அடுப்பு எரியது. என்னை பார், ஒரு நிலையில்லாத பிழைப்பு. நான் அவசரமாக ஓடி வந்தது வேற. வேறையா? ஆமாம் தங்கச்சி, சினிமாவிலே உனக்கு ஒரு வாய்ப்பு. அதிர்ந்து போனாள் மரகதம். சினிமாவிலா? அவளுக்கா? இத்தனை இடைவெளிக்கு பின்னர் யார் அவளை அழைக்கப் போகிறார்கள்? ஆமாம், நம்ம கவிராஜன் பேசிக்கிட்டு இருந்தார். அம்மா வேடத்துக்கு புதுசாக ஒரு முகம் வேணும்னு. நான் ரொம்ப பழைய முகமாச்சே. மரகதம் வெறுப்புடன் சிரித்தாள். இப்போ அம்மா வேடத்துக்கு சினிமாவில் புதுமுகம் தானே? அவள் பதில் பேசவில்லை. நான் ரொம்ப அவசரமாக உன்னை தேடிக்கிட்டு வந்தேன். ம், நீ இல்லை. இப்போ அந்த வேடத்தை அந்த டைரக்டர் வேற யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்றீங்க இல்லையா? விடுங்க அண்ணாச்சி, எல்லாத்துக்கும் குடிப்பினை வேணும். நிசந்தாமா, பிரபல டை பிரபல டைரக்டர் நந்தகுமாருக்கு அம்மாவாக நடிக்க நிச்சயம் கொடுத்து வச்சிருக்கணும். மரகதத்தின் முகத்தில் ஜீவென்று சூடேறியது. விடுக்கென்று கோபத்துடன் திரும்பினாள். என்ன சொன்னீங்க? நந்தகுமாருக்கு நான் அம்மாவா நடிக்கணுமா?
நாய் வேடம் போட்டால் குளிச்சுத்தானே ஆகணும். நந்தகுமாருக்கு அம்மா என்ன பாட்டி வேடம் போட சொன்னாலும் நடிக்க வேண்டியது தானே. ஆஹா என்று சிரித்தார் என்று சிரித்தார் காளமேகம். நிறுத்துங்க அண்ணாச்சி, இனி ஒரு வாட்டி அது மாதிரி சொல்லாதீங்க. நான் அவரோட கதாநாயகன் நடிச்சுவேன். காளமேகம் மீண்டும் அலட்சியமாக சிரித்தார். கால தேசம் புரியாத பேசாதே, கால தேசம் புரியாம பேசாதே. சொன்னா மட்டும் கோபம் வருது உனக்கு. ஆம்பளைங்க வயசு ஒரு வயசா? இப்பவும் பாரு அந்த ஆளை, தலை தலைன்னு தக்காளி பழம் போல என்ன உடம்பு, தேக பயிற்சி அது இதுன்னு எப்படி கெச்சு கச்சிதமாக வச்சிருக்காரு. அவருக்கு மூணு குழந்தைகள்னு எங்கேயோ ஒரு பத்திரிகையில கூட படித்தேன் அண்ணாச்சி. ஆமாம், உண்மைதான். மூத்தது ரெண்டும் பசங்க, கடைக்குட்டி பொண்ணு. எல்லோரும் ஊட்டியிலே படிக்கிறதாக கேள்வி. அவர் வாழ்க்கையிலே அப்பாவாகி விட்டார். இன்னும் கொஞ்சம் காலம் போனால் மகன்களுக்கும் மகளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு தாத்தாவாகி விடுவார். ஆனால் அப்போ கூட அந்த கதாநாயகன் பீடத்தில் இருந்து இறங்க மாட்டார். ஆனால் நடிகைகள் எத்தனை சின்ன வயசானவங்களா இருந்தால் கூட இரண்டு படத்தில் அடி வாங்கிட்ட பிறகு அம்மா பாட்டி வேடங்கள் தான் கிடைக்கும். என்னம்மா ரொம்ப கசப்பாக பேசுகிற? நீ இப்போ கேள்வியாக போயிட்ட. பெண்களுக்கு இளமை கொஞ்சம் காலம்தான். சில படத்தோடு உன் மார்க்கெட் சரிஞ்சு போச்சு. நீ இப்போது ஒரு மாஜி நடிகை. உனக்கு அம்மாவாக நடிக்கவாவது வாய்ப்பு வருதேன்னு சந்தோஷப்பட்டுக்கோன்னு சொல்லத்தானே வந்தீங்க. போகட்டும், எனக்கு அந்த வாய்ப்பும் தேவையில்லை, அதில் வரும் பணமும் தேவையில்லை. ஒரு காலத்திலே அவருக்கு கதாநாயகாக கதாநாயகியாக நடிச்சுவிட்டு இப்போ அவருடைய விதவை தாயாக விபூதி பட்டையும் வெள்ளை புடவையுமா செட்டில் நிற்கணுமா? ச்சே, சினிமா உலகமே ஒரு விவசாய கெட்டதாகிவிட்டதே. அப்பனை குப்பா என்கிறதும் குப்பனை அப்பா என்கிறதும் அப்படிம்பாங்களே, அது போலத்தானே நினச்சி வேதனைப்படுற. சினிமா விஷயமே வேணாம், வேற ஏதானும் இருந்தால் சொல்லுங்க. ஏதாச்சும் நாடகத்தில் வாய்ப்பு வந்தால் சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். அது போதும் எனக்கு. மரகதம் தீர்மானமாக கூறிவிட்டாள். பிழைக்க தெரியாத பொன்னமானி காளமேக அலுப்புடன் எழுந்து விட்டார். வாயிற்சினையில் இருமல் ஒலி கேட்டது. சிவநேசனுக்கு டீ தயாரிக்க வேணும். சமையல் அறைக்குள் சென்று மேடை அருகே நின்றாள் மரகதம். அவளுக்கு ஏற்பட்ட நெஞ்சு படபடப்பு அடங்க சிறிது நேரம் சென்றது. அடுப்பை பற்ற வைக்க பொருத்தின தீக்குச்சியை பிடித்த விரல்கள் நடுங்கின. மூச்சை அடைப்பது போன்ற ஆத்திரமும் துக்கமும் நெஞ்சை அடைத்து கொண்டன. அழ முடியாத வேதனையில் திணறிக் கொண்டு தண்ணீர் கொண்டாலும் இனிய கெட்டலை தூக்கி வைத்தாள். நான் ஒருத்தன் வாசலில் கிடக்கிறது ஞாபகம் இருக்கா இன்னும்? அங்கே பேச்சு வாயிலை அதிகாரமாக இருமலுடன் சிவநேசன் கத்தினான். தலையில் அடித்துக்கொண்டு அழ வேண்டும் போல ஆத்திரம் அவளுக்கு. மந்திரத்தில் மாங்காய் விழுக்கிற சங்கதியா? தண்ணீர் காஞ்சாத்தானே டீ போட்டுக்கிட்டு வர முடியும். இப்படி கூப்பாடு போட்டால் உங்கள் உடம்பு தான் கெட்டு போகும். சிடு சிடுத்த வண்ணம் அவசரமாக தயாரித்த தேநீரை டம்ளரில் ஊற்றிக்கொண்டு ஓடி வந்தாள். அப்பாப்பா, இந்த மனுஷனும் என் மேலே வஞ்சம் தீர்த்துக்க ஆரம்பிச்சுட்டானே பாவி, நிற்க விடாம வேலையை வாங்கிட்டு சதா தொண தொணத்துக்கிட்டு. ஐயோ, எங்கேயாவது நான் போய் அக்கடான்னு இருக்க மாட்டேனா? தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டாள். அன்று மாலை பள்ளிக்கூடத்தில் இருந்து திரும்பிய ரஞ்சினி முகம் மலர்ந்து காணப்பட்டாள். எனக்கு தெரியும் நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு, அதனாலே விளையாட்டுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். கொள்ளை சிரிப்புடன் சிரித்து கொண்டு குளியலறைக்குள் ஓடினாள். அப்பொழுதுதான் சுரீர் என்று நினைப்பு. அன்று ரஞ்சினியின் பிறந்த நாள். ஒவ்வொரு பிறந்த நாள் போதும் அவள் ரஞ்சினிக்கு ஏதாவது புதிது எடுத்து கொடுத்து பள்ளிக்கூடத்தில் இருந்து வந்ததும் குளித்து அதை உடுத்த சொல்லி கோயிலுக்கு அழைத்து சென்று கடவுள் மேல் ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்புவது வழக்கம். அவளுக்கு இருந்த ஆயிரம் கவலைகளில் தொல்லைகளில் மகளின் பிறந்த நாளை பற்றியே மறந்து போய்விட்டாள். நல்ல வேளை அவள் சீட்டு கட்டி எடுத்து வைத்திருந்த பாலிஸ்டர் சிவப்பு சேலை பெட்டியில் இருந்தது. எதுக்கு இருக்கட்டும் என்று அவள் ரஞ்சினிக்கு தைத்து வைத்திருந்த இரண்டு புது ரவிக்கைகளில் ஒன்று அந்த சிவப்பு சேலையின் கரையோடு ஏறக்குறைய ஒத்து போகும். சமாளிச்சிடலாம். குற்ற உணர்வுடன் பின்கட்டுக்கு முகத்தை கழுவி கொள்ள ஓடினாள். அரை கட்டி சந்தன சோப்பை குழைத்து வீணாக்கிவிட்டு கம்மென்று அதன் மணத்தை வீடு முழுவதும் வீசிக்கொண்டு வெளியே வந்து நின்றாள் மகள். அம்மா, பாவாடை தானே தைச்சு வச்சிருக்கீங்க? பிறந்த நாளுக்கு பெல் பாட்டம் என்னவன்னு கேட்க நினைச்சேன். போன வாரம் முழுவதும் நீங்கள் ரொம்ப கோபமாக இருந்தீங்க. பாவாடை சட்டை எத்தனை நாளைக்கு போட்டுக்குவேன்? அதனாலே இந்த வாட்டி சேலை எடுத்து வச்சிருக்கேன். போங்கம்மா, சேலையை கட்டிக்கிட்டு பெரிய அம்மா வாட்டம் கோயிலுக்கு வர சொல்கிறீங்களா? எத்தனை காலத்துக்கு நீ குழந்தையா இருக்க முடியும்? மகள் அரை மனத்துடன் அம்மா வைத்திருந்த சேலையையும் ரவிக்கியையும் எடுத்துக்கொண்டு தங்கள் அறைக்குள் உடுத்த ஓடினாள். இங்கே வா, தலைவாரி பின்னி விடுறேன். அதுக்கு பிறகு நீ சேலை அலங்காரத்திலே இறங்கலாம். நீ சிங்காரிச்சு முழிக்கிறதுக்குள்ளே இந்த பட்டணமே பறி போயிடும். அதட்டிய மரகதம் மகளை பிடித்து இழுத்து அவள் கூந்தலை பரபரவென்று வாரத் தொடங்கினாள். அம்மா, என் சிநேகிதிக்கு முந்தா நாள் பிறந்த நாள் வந்தது. வரட்டும். கடுகடுப்புடன் பின்ன முனைந்தாள் மரகதம். அதுக்கு பெரிய கேக் தயாரித்து சிநேகிதிகளை எல்லாம் கூட்டி வச்சு அவங்க வீட்டிலே பெரிய விருந்து நடந்ததாம். நீ படித்து முடிச்சு நல்ல உயர்ந்த உத்தியோகத்துக்கு வந்ததும் விருந்து வைக்கலாம். இப்போ இப்படியே கொண்டாடிக்கிட்டு போவோம். அந்த கற்பகாம்பிகை நம்மை பட்டினி போடாம காப்பாத்திக்கிட்டு இருக்காளே, அவளுக்கு உன் பிறந்த நாளின் போது நன்றி தெரிவிக்கிறாப்புல கோயிலுக்கு போயிட்டு வர்றது தான் முறை.
முடித்துவிட்ட பின்னாலே வெடுக்கென்று இழுத்துக்கொண்டு மகள் அறைக்குள் மறைந்தாள். மரகதத்தின் மனதில் குபீரென்று எழுந்து நின்ற நினைவுகள் மறையவில்லை. நட்சத்திர நடிகையாக இருந்தபோது அவளுடைய பிறந்த நாட்கள் எப்படி தடபுடல் பட்டன. காலையிலே வழக்கப்படி அம்மா வடிவு விநாயகர் கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு ஏற்பாடு செய்து விடுவாள். பகல் பொழுது பாயாச மடையோடு பெரிய விருந்து சாப்பாடு. மாலையில் பங்களாவில் பெரிய விருந்து. ஊர் கூட்டி தம்படமணிக்க வடிவுக்கு ரொம்பவே ஆசை. ஒரு வார காலத்துக்கு முன்னதாகவே பலத்த ஏற்பாடுகளில் இறங்கி விடுவாள். பங்களாவின் வரவேற்பறையில் வண்ண வண்ண காகித தோரணங்களை கட்டிவிட்டு சோஃபா நாற்காலிகளை அப்புறப்படுத்தி பெரிய மேசையை நடுவில் போட்டு அதன் மீது அழகான வண்ண விரிப்பை தொங்கவிட்டு காலையிலே எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்து விடுவாள் அம்மா. அன்று மகள் கட்டாயமாக படப்பிடிப்பில் இருந்து அரை நாளாவது ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே அம்மா அனுப்பியிருக்கும் அழைப்பிதற்கு இணங்கி மின்னுகிற மின்னாத குட்டி பெரிய நட்சத்திர நடிகைகள் அத்தனை பேரும் தப்பாமல் ஆளுக்கு ஒரு பரிசு தூக்கி கொண்டு வந்து கூடிவிடுவார்கள். அவளது பிறந்த நாளுக்கு வரும் சாக்கில் அந்த பிரபல நடிகர் நந்தகுமாரை நேருக்கு நேர் சந்தித்து இரண்டு வார்த்தை பேசலாமே என்கிற ஆசை பலருக்கு. அவரது கருணை பார்வை தங்கள் பக்கம் திரும்பாதா என்ற நினைப்பு சிலருக்கு. இருக்கிற பட்டு புடவைகள், ஷிஃபான்கள், பிரெஞ்சு ஜார்ஜெட்டுகள் எல்லாம் அன்று வெளிவந்து விடும். மல்லிகை, முல்லை, ஊதுவத்தி, சென்ட் என்ற கலவை மனத்திலே முன்னரே ஜமாய்க்கும். மேஜை மேலே அதற்கென்று தயாரிக்க சொன்ன பெரிய கேக்கை வேலையாட்கள் தூக்கி கொண்டு வந்து வைப்பார்கள். எல்லோரையும் சிறிது நேரம் காக்க வைத்துவிட்டு கடைசியாக வந்திறங்குவான் நந்தகுமார். முகத்திலே மேக்கப்பும் பட்டி வெட்டியுமாக லக்னோ குர்தாவில் அவசரமாக வேடம் முழுவதையும் கலைக்க முடியாத நிலையில் படப்பிடிப்பினிடையே ஓடி வந்ததாக மூச்சிறைக்க பேசிக்கொண்டு எல்லோரையும் கண்களால் ஒரு முறை வளைத்துவிட்டு ஹாப்பி பர்த்டே பேபி என்று அவளது கையை பற்றி குலுக்குவான். பின்னால் அவனது செக்ரட்டரி ஒரு பெரிய பார்சலுடன் வருவான். அதற்குள் என்ன இருக்கிறது? எல்லோர் கண்களிலும் ஆவல் தெரிக்கும். அவன் தான் ஒவ்வொரு முறையும் கேக்கின் மீது சொருகப்பட்டிருக்கும் மெழுகுவர்த்தியை கொளுத்தி கொடுத்து உதவுவான். பின்னர் அவள் ஊதி அணைக்க வேண்டும், கேக்கை வெட்ட வேண்டும். கைத்தட்டலும் ஹாப்பி பர்த்டே டு you என்று பாட்டுமாக ஒரே அமர்க்களப்படும் அமர்க்களப்படும். முதல் கேக்கு துண்டை சாப்பிடுகிறவனும் சாப்பிடுகிறவனும் நந்தகுமார் தான். ஒரு தடவை அவளது பிறந்த நாளுக்கு வந்திருந்த போது அவன் மிகவும் வித்தியாசமாக நடந்து கொண்டான். அன்றிலிருந்து அவனுள் அகம்பாவம் அதிகமாகி விட்டிருக்கிறது. ஆனால் அவளை அசட்டை செய்ய ஆரம்பித்திருக்கிறான் என்கிற உண்மை அவளுக்கு தெரியவில்லை. ஆசாமி கொஞ்சம் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறான் என்று வந்திருக்கிறான் என்றுதான் நினைத்தாள். பிரபலமாக தொடங்கிய பின்னர் நந்தகுமாரிடம் பிரபலமான கெட்ட பழக்கங்கள் எல்லாமே குடியேறி விட்டிருந்தன. சிகரெட் ரொம்பவே புகைக்கிறீங்க, விஸ்கியும் அதிகம் சாப்பிட்றீங்க என்று எப்பொழுதாவது அவள் கண்டித்தால் சிங்கமாக சீறுவான். அது என் இஷ்டம், நீ தலையிடக்கூடாது. ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டின் ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது அவன் மிகவும் தாமதமாக வந்தான். அவன் வருவதற்குள் கேக்கை வெட்டி பார்ட்டியை தொடங்கிவிட்டால் கோபித்து கொள்வான் என்று வடிவுக்கு கூட அச்சம். கொஞ்சம் எல்லோரும் பொறுத்துக்கோங்க, நந்தகுமார் ஸ்டூடியோவில் இருந்து வர தாமதமாகுது. அதை நீங்கள் பாராட்டக்கூடாது. ஒவ்வொரு வருடமும் அவர் கையால் தான் மெழுகுவர்த்திகளை ஏத்துற வழக்கம். ராசியான கைன்னு எங்களுக்கு நம்பிக்கை என்று மற்றவர்களை சமாதானம் செய்தாள். வத்திகளை ஏற்றிட்டு அபசகுனம் போல ஊதி அணைக்கிறது என்ன ராசி? யாரோ முணுமுணுத்தது கேட்டது. அந்த தடவை அவள் ஊதி அணைத்த வத்திகளுடன் அவளது வாழ்க்கையும் அணைந்து போய்விட்டதே. அதற்கு பிறகு அவளது பிறந்த நாட்கள் மறந்த நாட்களாகி போயினவே. அந்த கடைசி பிறந்த நாளின் போது தாமதமாக முழு மேக்கப் முகத்தில் நிற்க மிகவும் அகபாவமாக மெல்ல நடை போட்டு கொண்டு உள்ளே வந்தான் நந்தகுமார். லேசான மதநெடியும் ஃபாரின் சென்டின் மனமும் சேர்ந்து ஒருங்கே வீச ஸ்போர்ட்ஸ் ஷர்ட்டும் பேண்ட்டுமாக கச்சிதமானதொரு கதாநாயகனாக உள்ளே வந்தவன் கூட்டத்தை கண்களால் தேடினான். பிறந்த நாள் நாயகி எங்கே என்றான் கிண்டலாக. பரிசு பொட்டலம் கூட உருவத்தில் சின்னதாக இருந்தது. அம்மா அவசரமாக பிரித்து எல்லார் பார்வைக்கும் தெரியும்படி அதை மேசை மேல் வைத்தாள். ஒரு சிறு வெள்ளி குத்து விளக்கு. இனி நீ குடத்துக்குள்ளிருக்கும் குத்து விளக்காக போவாய் என்பதை தெரிவிக்கவா அந்த பரிசு? பின்னர் அவள் சரிந்து போன காலத்தில் வெறுப்புடன் அதை கடையில் போட்டு காசாக்கிய போது எண்ணிக்கொண்டாள். கடைசியாக அவள் பங்களாவுக்கு அவன் வந்ததும் அந்த பிறந்த நாளின் போதுதான். கொஞ்சம் திமிராகவே பேசிவிட்டான். குடிபோதை என்று நினைத்தாள். பிறகுதான் அது அவளை குழி பறித்து மூட மூட திட்டமிட்டு கொண்ட திமிரின் எதிரொலி என்று விளங்கியது. கப்பல் போன்ற தோற்றத்திலே பெரிதாக மேஜை மீது மெழுகுவர்த்திகளுடன் தயாரி தயாராகியிருந்த கேக்கை நோட்டமிட்டான். மோகினி தேவி, இந்த மெழுகுவர்த்திகளை ஒரு பக்கம் கொளுத்தவா, இரண்டு பக்கமும் கொளுத்தவா? ஏதோ நகைச்சுவையை கேட்டுவிட்டது போல அத்தனை பேரும் கலீர் என்று சிரித்தனர். அவளது முகம் செவேல் என்று போய்விட்டது. இருபத்தி ரெண்டு வத்திகளை அவன் எண்ணியதை பார்த்தாள். அவளுக்கு வயது இருபத்தி ரெண்டு தானா? அவளை மட்டம் தட்ட வேணும் என்கிற அகந்தையில் வத்திகளை இரு பக்கமும் எரிய விடட்டுமா? உனக்கு வயசு எத்தனை ஆகிறது? இன்னமும் இருபத்தி ரெண்டிலேயே இருக்கிறாயா என்று கிண்டல் செய்கிறான். அவளுக்கு புரிந்துவிட்டது. ஆத்திரம் அழுகையும் தொண்டையை அடைத்தன. நான் உண்மை வயதை ஒரு நாளும் மறைச்சதில்லை. அப்படி மறைச்சா ஆயுசு குறைஞ்சு போயிடும்னு அம்மா சொல்லுவாங்க என்றால் அவனுக்கு மட்டும் கேட்கும் தாழ்ந்த குரலில், நீ அம்மா சொல்றதை கேட்கும் பெண் அல்லவா? விஷமமாக கண்களை சிமிட்டி கொண்டு வர்த்திகளை பொருத்தி கொடுத்தான்.
ஊதி அணைத்த போது கைத்தட்டலோ ஹாப்பி பர்த்டே பாட்டோ காதுகளில் கேட்கவே இல்லை. முதல் கேக்கை வழக்கம் போல அவன் சாப்பிடவில்லை. தட்டை தன் செக்ரட்டரியிடம் நீட்டினான். நான் இப்போல்லாம் ரொம்ப கட்டுப்பாடான ஆகாரத்திலே இருக்கேன். டாக்டர் உத்தரவு. உனக்கு என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று கையை உயர்த்தி ஆசீர்வதிக்கும் தோரணையில் ஆட்டிவிட்டு சூறாவளி வேகத்தில் விடைபெற்று கொண்டு போய்விட்டான். அதற்கு பின்னர் படப்பிடிப்பில் அவன் ஜுவாலாவுடன் தோன்றிய போதுதான் மெல்ல மெல்ல அவளது மரமண்டைக்கு விஷயங்கள் புரிந்தன. அவளை அவன் திரையுலகில் இருந்து ஒதுக்கியத்துடன் தன் காதல் அத்தியாயத்தில் இருந்தும் ஒதுக்கிவிட்டான்.